இப்போ நம்ம இந்த வீடியோவில் உருபும் பயனும் உடன் தொக்க தொகைனா என்னன்னு பார்க்க போகிறோம். அதாவது தொகை நிலை தொடரில் வந்து வேற்றுமை தொகையில் எக்ஸ்ட்ரா ஒரு தலைப்பு தான் உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. வேற்றுமை உருபோட அதோட சொல்லுருபும் மறைஞ்சி வர்றதான் உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. பணப்பை, பணப்பைங்கிறது என்னது? பணத்தை கொண்ட பை. அப்போ இங்கே ஐங்கிற உருபும் கொண்டங்கிற அந்த சொல்லுருபும் மறைஞ்சிருக்கு. அப்போ இது உருபு, வேற்றுமை உருபு ஐ, அதன் பொருளை விளக்கும் சொல்லுருபு கொண்ட, ரெண்டும் மறைஞ்சு வர்றதுனால இது பணப்பைங்கிறது உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இப்போ பாருங்க, இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. பால் குடம், பாலை கொண்ட குடம், ஐங்கிற உருபு கொண்டங்கிற சொல்லுருபு. மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. பொற்சிலை, பொன்னால் ஆகிய சிலை, ஆளுங்கிறது மூன்றாம் வேற்றுமை உருபு, ஆகியங்கிறது அதன் சொல்லுருபு. நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. மாட்டு கொட்டகை, மாட்டுக்கு கட்டப்பட்ட கொட்டகை, மாட்டுக்கு கூங்கிறது நான்காம் வேற்றுமை உருபு, கட்டப்பட்ட அப்படிங்கிறது அதன் சொல்லுருபு. ரெண்டு பயன் மறைஞ்சிருந்தது. இதுதான் உருபும் பயனும் உடன் தொக்க தொகைன்னு சொல்றோம். உருபும் பயனும்னா என்னது? உருபு, அதன் சொல்லுருபு, அதன் பயனை விளக்கும் சொல்லுருபு, அதன் பொருளை தெளிவா விளக்கக்கூடிய சொல்லுருபு, ரெண்டும் மறைஞ்சு வர்றதுதான் உருபும் பயனும் உடன் தொக்க தொகை.